நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்துட்டு லக்னம் அப்படிங்கிறது. லக்னத்தை பற்றி நிறைய பதிவுகள் போட்டிருந்தாலும் ஒரு சிலவங்க லக்னம் அப்படிங்கிறது என்னங்கிற புரிதல் இல்லாமல் இருக்கிறனால தான் மீண்டும் ஒரு விளக்கம். லக்னம் அப்படிங்கிறது நம்மளோட பிராப்தம், நம்மளோட உயிர். ஒரு விவசாயி ஒரு விதை விதைக்கிற மாதிரி இறைவன் விதைச்ச ஒரு விதை தான் நீங்கள் அப்படிங்கிறது தான். அப்போ அது உயிர், உங்களோட கொடுப்பினை அப்படிங்கிறது. நீங்கள் இந்த பூமியில் எதெல்லாம் அனுபவிக்கணும், அது நல்லதும் இருக்கும் கெட்டதும் இருக்கும். ஆனால் லக்னம் எப்பயுமே நல்லதை நோக்கி பயணிக்கக்கூடிய விஷயங்கள். அப்போது அந்த நம்மளோட கர்ம ரூபம் அப்படின்னு இருக்குல்ல, ஏதாவது ஒரு சில கர்மங்கள் போன பிறவியோட தொடர்பு, நம்மளுடைய தாய் தந்தையோட கர்மா, அதை கழிக்க பிறந்திருக்கனால கொஞ்சம் அசுபத்தன்மையும் நமக்கு இருக்கும். லக்னம் எப்பயுமே தூய்மையான ஒரு உயிர் தான். அந்த லக்னத்துடன் ஏதாவது அசுப கிரகங்கள் தொடர்பு இருந்தால் மட்டும்தான் அப்போ இருக்கும். அந்த கிரகத்தோட தான் நம்மளோட கர்மவினை அனுபவிக்கணும். அப்போ வாழ்க்கையோட அது ஒரு சக்கர வியூகம் அப்படின்னு சொல்லிக்கலாம். அப்போது சக்கர வியூகம் அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் போர்க்களம் அப்படிங்கிறது. நிறைய ஐஸ்வர்யங்கள் அனுபவிக்கணும், சுகத்தை அனுபவிக்கணும், நன்மை அனுபவிக்கணும், மதிப்பு பெற வேண்டும், மதிப்பு கூட்டுதல் உங்களோட உயிருக்கு அப்படிங்கிறது தான். அப்போ அதுதான் நம்மளோட பிராப்தம் அப்படிங்கிறது. இதுதான் இறைவன் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய அந்த டோட்டலாக அனைத்து விதமான கர்ம வினைகளும் உள்ளடங்கியது அப்படிங்கிறது. இன்னொரு விஷயம், தன்னை உணரக்கூடிய தன்மையும் இதே இடத்துல தான் இருக்கும். அப்போ சும்மா எல்லாருமே பிறந்தோம் உணராமல் பிறந் பிறக்கும்போது யாருக்கும் உணர தெரியாது, பிறந்த பிறகும் உணர தெரியாமல் இருக்கும் அப்படிங்கிறது தான். பிறந்த பிறகும் ஜாதகர் தன்னை உணர தெரியாமல் இருக்கும். அப்போ தன்னையே உணரக்கூடிய ஒரு பிராப்தம் அப்படிங்கிறது. அப்போது இந்த இடத்துல ஒன்று உணர பிறக்கணும், ரெண்டாவது தான் தன்னையே சுயமாக மதிக்கணும் அப்படிங்கிறது தான். அதுதான் அந்த மதிப்பு கூட்டுதல் அப்படிங்கிறது, தன்னையே தூய்மைப்படுத்துதல். இந்த பிறவிங்கிறது இந்த கர்ம வியூகத்திலிருந்து இல்லை இந்த கர்ம வினையிலிருந்து பிராப்தத்திலிருந்து நம்ம தன்னுடைய முக்தியை நோக்கி அப்படிங்கிறது தான். அதுக்காக தான் ஒவ்வொரு விஷயங்களும் வாழ்க்கையில் நல்லதும் இருக்கும் கெட்டதும் இருக்கும், அனுபவிச்சு தான் ஆகணும் அப்படிங்கிறது தான். லக்னம் என்றைக்குமே ஜாதகருக்கு நல்லது பண்ணும். லக்னத்துடன் எந்தெந்த கிரக தொடர்பு வருதோ அந்த கர்ம வினைகள் தான் நம்ம ஃபேஸ் பண்ணக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறது. இதே மாதிரி ஒவ்வொரு வீடியோவிலும் உங்களை தொடர்ந்து நம்ம சந்திச்சுட்டே இருப்போம்.